Welcome to Salem number properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான செம்மையான ப்ராப்பர்ட்டிஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சேலம் கன்னங்குறிச்சியில் ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் விற்பனைக்கு வந்திருக்கு. 1400 சதுரடி லேண்டு. ஸோ இதில் வந்து கீழே மேலேயும் DUPLEX HOUSE, ஐ மீன் உள்படி போட்டு ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டிஸ். 2150 சதுரடி பில்டிங் இருக்குது. 3 BHK house, செம்மையான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைன்னா இமீடியட்டாக சேலம் நம்பர் ப்ராப்பர்ட்டிஸ் கால் பண்ணி உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸ் உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான பில்டிங்கை ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். DUPLEX ஹவுஸில் நம்ம கஸ்டமர், நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டுகிட்டு இருந்தாங்க, சார் நமக்கு DUPLEX HOUSE ஒன்று தேவைன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு தான் இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு செம்மையான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக salem no1 properties CAL பண்ணி உடனடியாக இந்த பில்டிங் உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இது போன்ற வீடியோவுக்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். 70% லோன் வசதி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டி, லேண்டாக இருந்தாலும் சரி, தோட்டமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, வில்லா டைப் வீடாக இருந்தாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக இருந்தாலும் சரி, எனி ப்ராப்பர்ட்டி பை பண்ணுறதுக்கு 70% லோன் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் ஒரு சேலரி பர்சனாக இருக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருக்கணும், அப்படி இல்லைனா சேலரி பர்சனாக இருக்கணும். ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக salem number 1 properties call பண்ணி உடனடியாக விசிட் பார்த்துட்டு உங்களோட ட்ரீம் ஹவுஸை சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான செம்மையான பில்டிங், மிஸ் பண்ணிடாதீங்க. கன்னங்குறிச்சியில் நிறைய பேர் கேட்டுகிட்டு இருந்தாங்க நம்மகிட்ட, கன்னங்குறிச்சி ஃபர்னிச்சரோடு வேணும் எனக்கு, ஐ மீன் வந்து செமி ஃபர்னிச்சரோடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டி காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைன்னா இமீடியட்டாக salem no1 properties CAL பண்ணி உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸை சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாம். நான் முன்ன சொன்ன மாதிரி ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம் நம்ம. அதாவது வீடு கட்டணும், என்கிட்ட லேண்ட் இருக்குது, வீடு கட்டணுன்னாலும் ஃபார் ஸ்கொயர் ஃபீட் லோயஸ்ட் காஸ்ட்டில் ஸ்கொயர் ஃபீட்டு கம்மி பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதாவது லோயஸ்ட் காஸ்ட்டில் பில்டிங் கட்டி கொடுத்துட்ருக்கோம். ஃபுல்லி ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கட்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ லோயஸ்ட் காஸ்ட்டில். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு ஏதாவது பில்டிங் கட்டணும் அப்படின்னா இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி உடனடியாக நம்மக்கிட்ட எவ்வளோ வருது ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நீங்கள் இமீடியட்டாக வந்து உங்களுடைய கனவு இல்லத்தை கட்ட ஸ்டார்ட் பண்ணலாம். லோயஸ்ட் காஸ்ட்டு, ஏன்னா இது வந்து வீடியோவில் சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் எப்படி விரும்புகிறீங்க, ஃபால் சீலிங் வேணுமா, கபோர்ட் ஒர்க் வேணுமா, அது போன்று தான் வந்து நம்ம வீடு பட்ஜெட் அமையும். ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்கிறோம். உங்கள்கிட்ட லேண்ட் இருக்குன்னா நம்ம பில்டிங் கட்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனடியாக பை பண்ணிக்கோங்க. கன்னங்குறிச்சியில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம மறக்காமல் சொன்ன மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பாருங்கள். ஏன்னா நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறாங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் இமீடியட்டாக வந்துகிட்டே இருக்கும். அதாவது நம்ம டெய்லியும் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் வீடியோ. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.